முக்தினா அடையறதில்லை, எதையும் அடையறதில்ல முக்தி, விடுறதுதான் முக்தி. விட்டாவே நீ வந்து இந்த சுத்தமாயை போயிடுவ,
ம். ஓகே. ம்.
எனதுங்கிற போயிடும்.
ம்.
எனதுன்னு போகும்போதே நீ இங்க வாழ்ந்தாலும் நீ ஜீவன் முக்தன்,
ஆ, ஓகே. ம்.
சொர்க்கத்துலதான் வாழ்ற.
ம்.
இது அனுபவத்துக்கு வரும், வராம இப்படி போகும்.
ம்.
நீங்க அஞ்ஞானத்தாலதான் முக்தி மார்க்கம் வந்து பல குழப்பங்களுக்கு ஆளாகுது. அசம்சன்ஸ்னால, நிறைய அசம்சன்ஸ்னால. ஆனா மைண்டு நீங்க எதை ஃபீட் பண்றீங்களோ அதை உங்களுக்கு காட்சியை மாத்தி கொடுக்கும்.
ஓஹோ! மாத்திடும். ம்.
எதை நீங்க விரும்புறீங்களோ அதை காட்சியா மாத்தி கொடுக்கும். அதனுடைய வேலை அது.
ம்.
இப்ப முக்திங்கிறதுக்கு நீங்க என்னென்ன வச்சிருக்கீங்களோ அந்த அர்த்தங்களை அது மாத்தி கொடுக்கும்.
ம். ஆ. ம்.
ஒருத்தவங்க உடம்பு பறக்கிற மாதிரி தியானத்துல உட்காந்து நான் அப்படியே எத்தனையோ கிரகங்கள் எல்லாம் தாண்டி போயிட்டு வந்து எது போச்சு, ஆன்மாவால போக முடியாது, போக முடியாது.
ம். ஆ. ஓகே.
ஏன்னா அதுக்கு கருவிகள் கிடையாது, ஜீவனும் கிடையாது. அதுக்கு
ம்.
உடம்பு எப்படி வெறும் ஜடமோ அதனால எந்திரிச்சு நிக்க முடியாது, சிந்திக்கவும் முடியாது, அதாவது செயல்படவும் முடியாது, சிந்திக்கவும் முடியாது.
ம். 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 சிந்திக்க முடியாது. ம்.
ஆன்மாக்கு அதேதான், அதனால செயல்படவும் முடியாது, சிந்திக்க முடியாது.
ம்.
ஆன்மாக்கு உயிர் வரணும், அப்பதான் அது சிந்திக்கும்.
ம்.
அதாவது உயிருங்கிற ஒரு அறிவு வரணும், ஒளி வரணும், அது அப்பதான் அது சிந்திக்கும்.
ம். ம்.
ஆனா செயல்பட முடியாது அதனால.
ம்.
இதுவும் முன்னாடி பாகத்துடைய தொடர்ச்சி தான். அசுத்தமாயனா என்னங்கிற தொடர்ச்சி தான் அது.
ஓகே.
ஆன்மாக்கு
ம்.
ஜி ஓங்காரம் கிடைச்சதுன்னா அதனால சிந்திக்க முடியும், எல்லாத்தையும் சிந்திக்க முடியும், அறிவு உதயமாயிடும்.
ஆ. ம்.
நான்கிற பிரசன்ஸ் அதுக்கு வந்துடும், நான் இருக்கேன் எல்லாம் வந்து அதுக்கு தெரிஞ்சிடும்.
ஓகே, ஓகே, ஓகே. ம். ம்.
ஆனா எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. அதுக்கு வந்து ஸ்தூலம் வேணும், அப்பதான் செய்யும்.
ம். ம்.
ஸ்தூலம்னா வந்து ஒரு மனுஷன் உடம்புல பூந்துக்கணும், ஆடு உடம்புல பூந்துக்கணும், அந்த ஸ்தூலம் இல்லை.
ம்.
ஒரு ஃபைனஸ்டான மாயையாவது அதுக்கு தேவை. அப்பதான் அதனால எதையாவது மாயை இல்லாம எதையும் செய்யவே செய்யாது ஆன்மா.
ஏன் ஏங்க முடியும். ம்.
ஓங்காரம் இல்லாம எதையும் சிந்திக்கவே சிந்திக்காது ஆன்மா.
ம்.
அப்படி சிந்திக்கிறதா இருந்தா ஆன்மா வந்து பிறப்புக்கு வர தேவையில்லை.
ம்.
எங்க உற்பத்தி ஆச்சோ அந்த இடத்துலயே முக்தி ஆயிக்கும். எந்த கணத்துல உற்பத்தி ஆச்சோ, எந்த இடத்துல உற்பத்தி ஆச்சோ அங்கேயே முக்தி ஆயிடும்.
ம்.
இந்த சுழற்சியே வர வேண்டிய அவசியமே வராது.
வராது. ம்.
எங்க கிரியேஷன் ஆச்சோ அது எங்க படைக்கப்பட்டதோ அடுத்த நொடியிலேயே உள்ளுக்குள்ளேயே போயிடும்.
ம். ம்.
இந்த சுழற்சிக்கே வர தேவையில்லை, அங்கேயே அவன் ஆயிடலாம்.
ம். ம்.
அதுதான் வந்து உடம்ப அசத்துன்னாங்க.
ம். ஓகே.
அசத்து, அசித்து.
ம். அசித்து. ஆ.
அசத்துன்னா அசைக்க முடியாது, அது அசையாது. சத்து இல்ல, அது உயிர் இல்லாத பொருள்.
ம்.
சத்துனா உயிர்.
ம். ம். சத்து அசத்து.
உடம்புல சத்து குறைஞ்சு போச்சுன்னா உயிரோட்டம் குறைஞ்சு போச்சு, பிராணன் குறைஞ்சு போச்சு.
ம். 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 ம்.
ஓங்காரம் அல்லது பிராணன், குண்டலினி எப்படி வச்சுக்கலாம்.
ம். ம்.
சத்து இல்ல அது, அதுல சத்து இல்ல, சக்கையில சத்து இல்ல, வெறும் ஜடம்.
ம். ம்.
மாயாக்கு சத்து கிடையாது.
ம்.
அதனால அது அசத்து, சக்கை, மலம் அப்படின்னு அதுக்கு நிறைய பேர் வந்துச்சு.
ம். ம். ம்.
பிராணன் வந்து அதுதான் சத்து.
ம்.
ஆனா
ம்.
ஜடம், ஜீவன்கிற ஓங்காரம், பிராணன், ஆன்மா, இதெல்லாம் தனித்தனியா இருந்தா எதுக்குமே வந்து சிந்திக்கிற திறனும் கிடையாது.
ம். ம். ம்.
இந்த மூணுல ஜடம், ஜீவன்கிற ஓங்காரம், ஆன்மா, இந்த மூணுல ஓங்காரத்துக்கு மட்டும்தான் செயல்படக்கூடிய சக்தியே இருக்கு.
ம். ம். ம்.
சித்துன்னா அசையறது,
ம்.
சத்துனா உயிர், பிராணன், சித்துனா சிந்திக்கக்கூடியது, சிந்தனை, அறிவுன்னு அர்த்தம்.
ம். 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 ஓகே.
இப்ப அசையக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கு அப்படின்னா ஓங்காரத்துக்கு தான் இருக்கு.
ம்.
ஜடமான மாயை கிடையாது.
ம். ம். ம்.
அதனால மாயைய அசத்துன்ட்டாங்க.
ம். ம்.
ஆஹ் ஓங்காரம் வந்து சத்து.
ம்.
ஆனா ஓங்காரத்துக்கு அசைய முடியும், சிந்திக்க முடியாது. வெறும் ஓங்காரத்துக்கு
அசைய முடியும், சிந்திக்க முடியாது. ஆ, ஓகே, ஓகே.
சிந்திக்க முடியாது, அதுக்கு சிந்தனை கிடையாது.
ஆ, ஓகே.
அதுக்கு என்னதான் அதுதான் அறிவுக்கு ஆதாரமா இருந்தாலும் ஒளி வந்தா தான் அறிவு வரும் எல்லாருக்கும்.
ஆ, ஓகே. ம். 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 ஓகே.
ஆனா அறிவு யாருக்கு வரணும்னா ஆன்மாக்கு தான் அறிவு வரும். அதாவது ஒரு உடம்புல இருக்கிற மனுஷனுக்கு தான் அறிவு வரும்.
ம். அறிவு. ம்.
பக்கத்துல இருக்கிற ஒரு ரூம்ல இருக்கிற இன்னொரு லைட்டுக்கு அறிவு வர அறிவு வராது.
வராது, வராது.
ஓங்காரத்துக்கு அறிவு கிடையாது.
ம்.
அதனால ஓங்காரத்தை ஆசித்துன்ட்டாங்க.
ம்.
அசித்து, அது சத்தாவே இருந்தாலும் அது அசித்து, அதுக்கு அறிவு கிடையாது.
ம். அது ஆ.
உனக்கு இயங்கக்கூடிய எல்லா வல்லமையும் அதுக்கு இருந்தாலும் அறிவு உனக்கு கிடையாது.
ம்.
அதனால அது அசித்து. அறிவு அப்படின்னா அத சிந்தனை திறன், நான்கிற உணர்வு அதுக்கு கிடையாது.
ம். ம்.
உணர்வற்ற நிலை அது.
ம்.
உணர்வும் இயக்கமும் இல்லாத நிலை ஜடம்.
ம்.
இந்த அசித்துங்கிற வார்த்தை
ம்.
ஓங்காரத்துக்கு பொருந்தும், ஜடத்துக்கும் பொருந்தும்.
ம்.
அதனால ஜடத்துக்கு ரெண்டு பேர் வரும், அசத்து அசித்து, ரெண்டுமே பொருந்தும்.
ம். ம்.
ஆனா ஓங்காரங்கிற பிராணன் அதுக்கு சத்து அசித்து.
ம். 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 ம்.
அதுக்கு இயங்கக்கூடிய தன்மை இருக்கு, ஆனா சிந்திக்கக்கூடிய வல்லமை கிடையாது.
வல்லமை. ம்.
அது ஒரு துப்பாக்கியில் இருக்கிற ஒரு குண்டு மாதிரி, கன் பவுடர் மாதிரி.
ம்.
அது வெடிக்கும், எந்த திசையில போகணும்னு அதுக்கு தெரியாது.
ஓகே. போன்.
சிந்திக்கிற தன்மை, இருப்பு, இது எல்லாமே யார்கிட்ட இருக்குன்னா ஆன்மாட்ட தான் இருக்கு.
ம்.
அதனால அது சித்து.
ம். ஓ.
சித்து அம்பலம்,
சரி. ம்.
அறிவு இருக்கக்கூடிய வெளின்னு அர்த்தம். ஆன்மாக்கள் எல்லாம் எங்க இருக்கோ அதுக்கு பேர் தான் சிற்றம்பலம்.
ம்.
ஆன்மாக்கள் இல்லாத வெளிக்கு பேர் வெறும் அம்பலம் தான். அங்க ஓங்காரம் மட்டும் இருக்கும்.
மட்டும் இருக்கும். ஓ.
ஆன்மாக்கள் இருக்குது அப்படின்னா புல்லாகி கூடாகி வரக்கூடிய எல்லா ஆன்மாக்களும் இருக்கிற இடம்னு அர்த்தம்.
ம். ம்.
புல்லாகி கூடாகி அப்படின்னா வந்து ஒரு உயிர் கோள்னு அர்த்தம், பூமி மாதிரி.
ம். ம்.
அதனால இந்த பூமிக்கு சிற்றம்பலம்னு பேர்.
ஓகே. ம்.
சித்து அப்படின்னா சிந்திக்கக்கூடிய திறன், இன்னதை இப்படித்தான் செய்யணும், நல்லது கெட்டது எல்லாம் பகுத்து ஆராயக்கூடிய திறன்.
ம்.
நல்லவன் கையில இருக்கிற துப்பாக்கியும் சுடும், கெட்டவன் கையில இருக்கிற துப்பாக்கியும் சுடும்.
கண்டிப்பா. ம்.
அவன் நல்லவனா கெட்டவனா முடிவு பண்றது ஓங்காரம் கிடையாது.
ம்.
ஏன்னா அவன் உடம்புல எல்லார் உடம்புலயும் ஓங்காரம் தான் ஓடிட்டு இருக்கு. அவன் அவன் ஆன்மாதான் இது பாவம் செய்யக்கூடாது அப்படிங்கிற சிந்திக்க வைக்குது.
ஓகே ஓகே. ம். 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 சிந்திக்கலாம். ம்.
ஆன்மாக்கு எல்லாமே இருந்தாலும்
ம். ம்.
அது அசத்து தான். ஆனா ஆன்மால ஸ்தூலம் கிடையாது.
ம்.
அதனால அசத்துங்கிற வார்த்தை அங்க கொண்டு போறது கிடையாது.
ஓ, அதனால சித்துன்றாங்க.
அது வெறும் சித்து, சித்து வடிவம்.
ம். ம்.
அதனால சிற்றம்பலம்.
ம். ம்.
எப்போ ஆன்மாக்கு வந்து இந்த சித்து வேலை செய்ய ஆரம்பிக்குதோ அதனால சித்தர்கள் அவங்க பேர். ஆன்ம வடிவங்கிறது பேரு சித்து வடிவம் தான்.
ம்.
அதனால சச்சிதானந்தம் வாங்க. சத்து சித்து ஆனந்தமா.
ம். ம். ம்.
சத்துனா ஓங்காரம், அசத்தல்ல சத்து.
ம். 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 ம்.
அசத்துனா இந்த ஜடப்பொருள் உலகம், அதுக்கு அறிவும் கிடையாது, இயக்கமும் கிடையாது.
ம். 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 ம்.
சித்து அப்படின்னா இது ஆன்மா, சத்துனா உயிர் பிராணன்.
ம். ம்.
இந்த சத்து சித்து ஆன ஒரு உடம்புக்கு பேரு தான் சித்தர்கள்.
ம். ம். ஓ. ம்.
ஆனா அந்த சத்துலையும் சித்து தான் மேலோங்கி இருக்கும். ஓங்காரமே இருந்தாலும் அது எங்கேயும் போய் தறிகட்டு வேலை செய்யாது.
ம்.
ஆன்ம விழிப்போட ஞான மார்க்கத்துக்கு உண்டான வேலையை மட்டும்தான் அது செய்யும்.
ம்.
அதனால அவங்க பேர் சித்தர்கள்.
ம்.
சித்து சித்துனா நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க? சித்துனா ஒண்ணு இன்னொன்னா மாத்துறது, கல்லை எடுத்து மந்திரமா போட்டு தங்கமா மாத்திடுறது, தண்ணியை கொண்டாந்து கண்ணுல பார்த்து தங்கமா மாத்தி கொடுத்துறது, காத்துல பறக்கிறது அல்ல.
மாத்தது. ம். ம்.
சித்துனா ஞானம், அதுக்கு பேர் தான் ஒளின்னு பேர்.
ம்.
தூய பிரகாசம்.
ஆ. அப்போ ஒளி வடி வடிவம்னா சுத்தத்துல சுத்தம், சுத்தமாயா அப்படின்னு சொல்லலாமா? ஒளி தேகம்.
ஒளி தேகம்னா
ம்
அசுத்தம் இல்லை அதுல, ஆனா சுத்தமாயா இருக்கும்.
ம் ம் ம்
அதனால அவங்களுக்கு சச்சிதானந்தம்னு பேரு.
ம்.